3 விதமான பருப்புகளை பயன்படுத்தி ஒரு மீன் வறுவல் தான் பண்ண போகிறோம்.
கேக்கு மாதிரியே தான் வந்துருக்குது. நல்லா
ஒரு காரம் சாரமான வித்தியாசமான மீன் வறுவல்.
சரி,
எவ்வளோ பாசமாக எல்லாரும் கொடுக்குறாங்க.
உங்கள் பாசமும் வேணாமா பாயாசமும் வேணாம்ப்பா.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
பருப்புகள்லாம் சேர்ந்து பருப்பு மீன் மசாலா ஒன்று ரெடி பண்ணுறாங்கண்ணா.
பருப்பெல்லாம் சேர்ந்து எந்த யாரில் பருப்பு சொல்கிற? இதில் 3 பேர் இருக்காங்க.
எப்பவுமே பருப்பு தானே
நாங்கள் பொறுப்பாக சமைக்கலாம் எடுத்துருவாங்க அவங்களுக்கு பருப்பு.
அவர், எப்பயுமே பருப்பு தானே.
என்ன பருப்புடா அவர்?
துவரம் பருப்பு
தம்பி அது வச்சு சாம்பாருக்கு பயன்படும்டா.
ஆஹா, இப்போ அவர் எதுக்குமே பயன்பட மாட்டேன்றீங்களா?
சும்மாண்ணா, உப்புக்கு சப்பானி.
அவருக்கு எவ்வளோ ரசிகர் இருக்கா தெரியுமா?
ரசிகர் இருக்கிறாங்க,
இந்நேரம் கமாண்ட் உனக்கு விழுந்துட்டுருக்கோம்.
எல்லாத்தையும் உன் கழுத்தை கடிச்சு எடுத்துருவாங்க. அப்படியே
கடிச்சு ஏற்றுருவாங்க.
3 பருப்பு வகையை வச்சு இந்த 2 மாஸ்டர்களும் மீனில் வந்து வறுக்க போகிறாங்களா, இல்லை மீன் குழம்பு வைக்கிறாங்களா, மீனில் ஒரு ஐட்டம் பண்ணுறாங்க, அது என்ன ஐட்டம்னு அவங்க வாயால சாப்பிட்டோம்.
இன்றைக்கி வந்து ஒரு 3 விதமான பருப்புகளை பயன்படுத்தி, அது இல்லாமல் கூட வந்து மசாலாக்களையும் பயன்படுத்தி நம்ம ஒரு மீன் வறுவல் தான் பண்ண போகிறோம். ஸோ அந்த மாதிரி மசாலாவை தான் நம்ம வந்து இன்றைக்கி மீனுக்கு முதல் முறையாக நம்ம பயன்படுத்த போகிறோம். நம்மளே பல விதமான மீன் வறுவல் வந்து காட்டியிருப்போம். ஸோ இதில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு புது விதமான ஒரு மசாலாவை பயன்படுத்தி தான் இந்த மீன் வறுவல் பண்ண போகிறோம். பார்க்குறதுக்கும் நல்லா அழகாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். பார்த்த உடனேவே எல்லாம் எடுத்து சாப்பிடணும்னு தோன்ற மாதிரி இன்றைக்கி ஒரு நல்ல மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம்.
காட்டுறதே காட்டுறீங்க, நல்லா ப்ராப்பராவாக காட்டுங்க,
என்னது?
ப்ராப்பராக காட்டல.
ப்ராப்பராக காட்டுங்க ஐயா.
இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய அந்த மீன் வறுவல் பார்த்தோம்னா எந்த ஒரு இடத்துலையுமே இந்த மீன் வறுவலுக்கு வந்து இந்த பொருள்கள்லாம் சேர்க்க மாட்டாங்கண்ணா. அந்த மாதிரி ஒரு பொருளை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ புதுசாக இந்த கடைங்கள்லாம் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு டிப்ஸான இந்த மசாலா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பருப்பு மட்டும் கிடையாது, கூட ஏகப்பட்ட ஐட்டங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான சமையல் தான் பார்க்க போகிறீங்க, சுவைக்க போகிறீங்க. வாங்க.
நம்ம மட்டும் சுவைக்கிறது இல்லைன்னா இன்றைக்கி ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்கள் ஒரு 35லேருந்து 40 பேருக்கு கொண்டு போயிட்டு இந்த விருந்து கொடுக்க போகிறோன்னா அது என்னென்ன விருந்து கொடுக்குறோன்னா காய்கறி போட்ட வெஜிடபிள் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, இன்னைக்கு செய்கிற மீன் வறுவல், இதெல்லாம் இல்லாமல் கிறிஸ்மஸ்னாலே கேக்கு, அந்த கேக்கோடு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
பிரியாணி, தொக்கு, ஆமாம். கிறிஸ்மஸுக்காக இந்த உணவு கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தர்ஷனாமூர்த்தி அவர்கள் மற்றும் பிரேமலதா அவர்கள்
மற்றும் குடும்பத்தார் செங்கல்பட்டுல இருந்து இந்த விருந்து கொடுத்துருக்காங்கண்ணா.
கிறிஸ்மஸ்க்காக அவங்க மட்டும் கொண்டாடாமல் இந்த ஏழை எளிய மக்களுக்கும் சேர்த்து கிறிஸ்மஸ் கொண்டாடணும்னு சொல்லிட்டு இந்த விருந்து கொடுக்குறாங்கண்ணா. கிறிஸ்மஸ்க்காக உதவி செய்கிற அந்த குடும்பத்திற்கும் நேயர்களாக உங்களுக்கும்
katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக கிறிஸ்துமஸ்
கிறிஸ்மஸ்
கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களையும்
நல்வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும்
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பாறை மீன் பருப்பு மசாலாவுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம்.
என்ன நீ மட்டும் தான் இருக்கணா?
எல்லாரும் எட்ட ஓட்டாங்க.
கிட்டன போனால் கடிக்கிறார் நல்லா.
கட்டிக்கிறா.
கட்சி தானடா இது?
ஆமாம், நாங்கள் பாருங்க.
சரி, ஒன்று கடிச்சுன்னா நான் சேர்த்துருவேன்டா, அவளும் இப்போ விஷம்டா நீ.
கடலைப்பருப்பு.
கடலை பருப்பு அதா?
கடலைப்பருப்பு.
என்ன ரெண்டு தடவை சொல்கிற?
இது வேறு கடலைப்பருப்பு, அது கடலைப்பருப்பு.
அதை ஏன் ஒழுங்கா சொல்ல மாட்டீங்க?
இது உளுத்தம் பருப்பு. கம்முனு ரெண்டா பருப்பு
பாசி பருப்புன்னு அதுவா? உளுத்தம் பருப்பு பண்ணிட்டாரு.
வந்துட்டாரு அவரு.
எதுடா பாசி பருப்பு?
அடா பருப்பு, அது உளுத்தம் பருப்பு. பருப்பு
இதே மாதிரி தோல் நிற்கினா பாசி பருப்பும் அப்படி தானே தெரியும்.
அது எப்படி தெரியும்?
கொஞ்சம் அது மஞ்சளாக இருக்கும், இது கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். வேறு ஒன்று.
பார்த்துட்டுங்க, கொஞ்சம் மஞ்சள் இல்லை, நிறையா தான் இருக்கும்.
அது கொஞ்சம் மஞ்சள் அது.
அதான் பாசி பருப்பு உளுந்த பருப்பு ஒரே மாதிரி இருக்குன்னு சொன்ன உலகத்துல நீ மட்டும் தான்டா.
பருப்பு
உலகத்தில் நீ தான்டா. மஞ்சள் பொடி, தனி மிளகாத்தூள், உப்புத்தூள், பட்டை மிளகாய், மிளகு, வெந்தயம், முழுமல்லி, சீரகம், செக்கெண்ணெய், கடலெண்ணெய், எலுமிச்சை சாறு, பாறை மீன்.
நம்ம வீட்டில் 1 கிலோ மீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். நல்லா மீனை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துங்க. அதில் மசாலா சேர்த்துக்கிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள்,
1 கிலோ மீனுக்கு மசாலா சேர்க்குறாங்கண்ணா.
2 டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள். இந்த மீனுக்கும் மசாலாவுக்கும் தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோங்க.
உப்புத்தூள்.
ஒரு அரை எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்டுக்கணும். ஏன்னா இதுதான் புளிப்புக்கு.
சில பெண்களுக்கு இந்த அளவெல்லாம் எவ்வளோ 1 கிலோ மீனுக்கு எவ்வளோ மசாலா போடணும்னு தெரியாது.
நிறைய வீட்டில் ஆம்பளை தான் சமைக்கிறாங்க.
இங்கே கூட ரெண்டு ஆம்பளை தான் சமைக்கிறேன்.
அவர் பெண்கள் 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 சொல்கிறாரு.
ஆமாண்ணா, இவங்க வேலைக்கு போகல, அப்புறம் அவங்க வேலைக்கு போகிறாங்க. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க சமைச்சு தானே ஆகணும்.
எடிட்டருக்கு பிடிச்சிருந்தா வச்சுங்க, அதை இல்லைன்னா டெலிட் பண்ணிருக்கேன்.
சரிங்க. எடிட் எடி
பாக்கெட் எடுங்க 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 தம்பி, பாக்கெட் எடுங்க.
என்ன வச்சுருக்கீங்க பாக்கெட்டில்?
நாய்க்கு வச்சிருந்த ரொட்டி எடுத்துன்னு போய் தின்றான் பாருங்க.
நாய்க்கு வைக்கிற பிஸ்கெட்டு
இல்லை, நான் அப்பப்போ கூட வந்து அது அப்புறம் வருது பாருங்க. இப்போ கேட்கும் புள்ள ஏமாத்துறாரு,
அது கேட்க ஆளாக லீ திட்டுருவேன்.
அது கேட்கும். அதனால தான் எடிட்டருக்கும் இந்த ஏழரைக்கும் ஒரு கவிதை.
சரி, எதோ எடிட்டருக்கு கவிதை சொல்கிறேன், நீ சொல்.
எனக்கும் எடிட்டர் இருக்கா.
ஆமாம், ஒரு முறை உயிரை எடுத்தால் அவன் யமன், தினம் தினம் உயிரை எடுத்தால் அவன் தான் உமன்.
அதே மாதிரி எடிட்டர்
எடிட்டருக்கு சொல்லிட்டு உமனுக்கு சொல்கிற?
எடிட்டிங்கில் பூரா உயிர் எடுக்கிறது நீ தான்டா.
மாட்டிக்கிட்ட தம்பி, மாட்டிக்கிட்ட. உமன்னா என்ன?
உமன்னா யாரு?
உமன்னா பெண்கள் தான். டைலாக் மாற்றி சொல்லிட்டேன்,
ஏழ்ரைன்னு என்ன சொல்லிட்டு நீ ஏழ்ரையில் மாட்டீங்கடா.
மாற்றி சொல்லிட்டேன் பெண்களை. நீங்கள் எதுவும் தவறாக நினைக்காதீங்க.
ஒரே நிமிஷத்தில் டெபாசிட்டு காலி.
ஒரு வார்த்தையில்
அந்த ஒரு வாரத்தில் டெபாசிட்டு காலி.
வார்த்தையில் நாய் பிஸ்கட்லாம் சாப்பிட்டா அப்படி தான் தோணும். அது ஓடி ஓடி நின்று யோசிச்சு பார்க்கும்.
இந்த நாய் பேர் சரி, இந்த நான் ஆளுக்கு ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்தேன், ஒத்துக்கிறேன் இந்தாண்ணா.
அதே மாதிரி தான். இல்லை இல்லை வேணாம், அது ஒன்றோட இருக்கட்டும். சமாளிக்கிறான் பாரு எப்படியா.
அதுவே நினைக்க.
அந்த வாங்குறதுக்கு எப்படி பயப்படுதுங்க.
விஷம் விஷம், அது
ஆ
இங்க பாருங்க தம்பிங்க காட்டுறேன்.
பூரா விஷம்.
உப்போடு சேர்த்து 4 4 பொருள் தான். இதுதான் இந்த மீனுக்கான மசாலா.
மசாலா
இது இல்லாமல் நம்ம வறுக்கிறதுக்கு பருப்பு மசாலா தனியாக வச்சுக்கிறோம்.
தனியாக வச்சுக்கிறேன்.
அப்படி மீன் உடையாமல் அடியிலேருந்து எடுத்து மேலே சேர்த்துக்கிறோம். ஜஸ்ட்டு இதோட கோட்டிங் மட்டும் மேலே ஏறினா போதும்.
அந்த கோட்டாவே காலியாகி போச்சு, நீ கோட்டையை பற்றி பேசிட்டு இருக்கிற.
ஆமாம், உனக்கு கோட்டா காலி, டெபாசிட்டே காலி.
வாய் கொழுப்பு சீலால ஒழுகுது. நான்
இல்லை, நான் வேட்டி தானே கட்டியிருக்கேன். சீலை
அது பேர் சீலை தான்.
சீலை இல்லைடா.
சீலையா? எப்போ
தோத்துறான் இவன். தோத்துட்டான், இது தோத்துட்டான்.
துரத்துறியா நீ?
பாத்தியா ஏன்ட்ட அவரை பார்த்த உடனே ஓடுது.
கையெழுத்து தோத்துறான்.
இதை வந்து
அவன் ரெண்டு காலுமா?
ஏன்டா நாயை பயப்படுத்துற?
ஏன் அவன் வச்சு இந்த பிஸ்கெட் இப்போ அங்கே போயிடுச்சு இல்லை.
பட்ஜெட்டில் நாய் பிஸ்கெட்டு குறையிறதுக்கு காரணம் சென்றாயன்.
பார்த்துக்குங்க.
ஜாமான் கழுவும் போதெல்லாம் உன் பாக்கெட்டு கொஞ்சம் வீக்கமாக இருக்கிறதுக்கு காரணம் இதானே.
அதான் அது திட்ட போது பார்த்துக்க.
நம்ம நார்மலாக பண்ணுற மீன் வறுவல்னா இந்த பதம் இருந்தாலே போதும்னா, நம்மளுடைய பருப்பு மசாலா இருக்குது, அதில் வந்து நம்ம தொட்டு நம்ம கல்லில் வறுக்கணும். அதனால கொஞ்சம் தண்ணி தெளித்து ஊற வைக்க போகிறோம்.
தெளிங்கோ, தண்ணியை போடுங்கோ. டெய்லிக்கும் இப்படி மசாஜ் பண்ணீங்கன்னா கைக்கு விரலுக்கு ரொம்ப நல்லதா.
அடியிலேருந்து ஏன் எடுக்கிறேன்றாரு? அடியிலேருந்து எடுத்தால் தான் அந்த மசாலா தண்ணி எல்லாமே ஈவனாக எல்லா மீனுக்கும் பரவும்.
இப்போ ஃபஸ்ட்டு மசாலா போட்டு ஊறிட்டு இருக்குன்னா இந்த டைமில் நம்ம பருப்பெல்லாம் வறுத்து அரைக்க போகிறோம்.
முதல் பருப்புனா இரண்டாம் பருப்பு,
மூணாவது பருப்பு நீயா?
வேர்க்கடலை பருப்பு.
வேர்க்கடலை பருப்பு, மல்லாட்ட பருப்பு.
வேர்க்கடலை பருப்பு, இவ்வளோ நாள் நல்ல
ஒரு 50 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு.
பருப்பு.
வருங்கள். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு. இதெல்லாம் வறுபட கொஞ்சம் நேரம் ஆகும்.
அடுத்தது போடலைங்களா?
கொஞ்சம் கடலை பருப்பு கொஞ்சம் செவரணுங்க. செவர முடிக்க கொஞ்சம் காத்திருக்கணும்.
ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருக்க இந்த 4 பொருளுமே வறுபடுறதுக்கு கொஞ்சம் நேரம் இழுக்கும். அதுக்கப்புறம் போடக்கூடிய பொருட்கள்லாம் சீக்கிரமாக வறுபடும். அதனால தான் கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம செய்யறோம்.
உண்மையாண்ணா?
ஆம்பா,
ஆமா.
அப்போ தான் சுவை கிடைக்கும். இல்லைன்னா இதுக்கு ஒரு சுவை கிடைக்கும். நல்லா வறுபடும் போது அதுக்கு ஒரு காரத்தோடு சேர்ந்து சுவை கிடைக்கும்.
சுவை கிடைக்கும்.
ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி. மீன் வறுவலுக்கு இதெல்லாம் போட்டு பார்த்துருக்கீங்களா?
ஆ
கிடையவே கிடையாது.
மீன் வறுவலுக்கு மல்லி மிளகா வறுத்து அரைச்சிருக்காங்க, அது பார்த்துருக்கோம்.
ஐயா ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டே இருக்காரு.
அரை டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம். சிறு கசப்புக்கு நல்ல வாசனைக்கு அட்டகாசமாக இருக்கும்.
அட்டகாசமாக இருக்கும்.
ஒரு 6 வரமிளகாய். இப்போ நான் அப்படியே ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா.
என்ன தெரிகிறது?
ஸ்பெஷல் மசாலா பருப்பு மசாலா போட்டு அட்டகாசமாக அரைச்சின்னு வந்துட்டோம். நல்லா வாசனையாக சும்மா காற்றுக்கு அதுக்கு அட்டகாசமாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். நம்ம மீனிலையும் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ மசாலாவுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம்.
காற்றுல காட்டு காட்டுன்னு காட்ட போகுதுண்ணா மசாலா.
ஃபஸ்ட்டே நம்ம மீன் ஊற வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கணும். இப்போ இந்த மசாலா அதுக்கு மேலே போட போகிறோம், அதுக்கும் உப்பு சேர்த்துக்க போகிறோம்.
அண்ணனுக்கு தொண்டையில் என்ன ப்ராப்ளம்?
உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அதே ப்ராப்ளம் தான்.
ஏன் ப்ராப்ளம்?
இப்போ மசாலாவில் உப்பு சேர்த்துருக்குங்க. மசாலாவையும் உப்பையும் சேர்த்து ஒன்றா சேர்த்துக்கிறோம்.
என்ன ஒரு கண்டுபிடிப்புடாப்பா.
வதக்கும் போது இந்த உப்பு போட்டு சேர்த்து அரைச்சிடலாம் சார்.
அரைக்கலாம். கல் உப்பு இருந்துச்சுன்னா நம்ம அதோட போட்டு அரைச்சிக்கலாம்.
கல்லு
நம்ம தூள் உப்பு, அதனால் நம்ம தேவைப்படும் போது நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ தம்பி கையில் கொடுத்தேன்னு வைங்க, ஒரு ஸ்பூன் உப்பு போட வேண்டிய இடத்துல 1.5 ஸ்பூன் உப்பு போடுவார்.
சொல்லட்டுறம்பி.
அப்போ தானே கீழே அந்த ஈரப்பதமாக இருக்கு இல்லையா மீன், அது வந்தால் தான் மசாலா வந்து ஒட்டும்.
அப்படியே மீனை எடுத்துக்கிறேன்யா. இப்படி எடுத்து
லைட்டாக
இப்படி ஒரு அமுத்து ஓகேங்களா?
எண்ணெயில் வச்சு இழுங்க அப்படியே.
மீனுக்கு வலிக்காமல் போடுங்க.
பருப்பு மசாலாவில் மீனை தொட்டு உள்ளே போடுறாங்கண்ணா.
மீனுக்கெல்லாம் வலிக்காதையா, பார்த்துக்கலாம்யா. ஏற்கனவே செத்து போயிட்டான்.
என்ன செக்கு நெல் நல்ல நல்ல விளையாடுறாரு போல இருக்கே.
ஊறா முட்டை வேணும்னா ஊற்றினே இருப்பேண்ணா.
நம்ம எப்போவுமே செக்கெண்ணெய் தானே பயன்படுத்துகிறோம். எந்த அளவுக்கு பயன்படுத்தணுமோ அவ்வளோ பயன்படுத்தி தான் ஆகணும். இன்னைக்கு ரோட்டோர மக்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும் இல்லையா?
அவ்வளோதானே. இந்த மாதிரி ஒவ்வொரு செட்டாக போட்டு எடுத்து திருப்தியாக உட்காந்து திருப்பாமல் சாப்பிட்றோம்
நீ திருப்தியாக உட்காந்து திங்கிறதுக்கு இல்லை, மக்களுக்காக செய்கிறோம்.
மக்களுக்காக.
நீ மக்கள் கிடையாதுடா, மேய்க்கா.
என்ன
அடையன்றாரு.
மடையன்றாரா நக்கல்.
எடுத்துலாமா?
ம்
அட்டகாசமாக இருக்குதுங்க.
ம் இதேமாரி எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துக்கிறோம்.
என்ன சென்றாயன்
நான் கத்திரிக்காய் தொக்கு வர்ற மாதிரி தயார் பண்ணிட்டோம்.
தயார் பண்ணிட்டீங்க. சூடு பறக்குதே.
சூடு பறக்குது, சுட்டா சுட்டா மக்களை குட்டிக்கு பார்சல் பண்ணி கொடுக்குறோம்.
ம்,
கவரை ரெடிண்ணா?
Cover ready.
Ready. இல்லை கட்ட வேணாங்க, சூடாக இருக்குதுங்க.
கட்டுறீங்களா? ஓ, லேசாக ஆற வச்சுட்டு கட்டுறீங்க.
ஆற வச்சுட்டு கட்டுறோம். தயிர் பச்சடி கட்டின்னு இருக்கிறேண்ணா.
கட்டிக்கிறீங்கறியா?
கட்டின்னு இருக்கேன். அந்த மாதிரி கட்டி போட்டுருக்கேன் பாருண்ணா.
உண்மைதான் சொல்கிறேன்.
ஆமாண்ணா, பொய்யா நான் சொல்கிறேன், உண்மையை தானே சொல்கிறேன்.
சிறப்பாக பருப்பு மசாலாவை போட்டு சும்மா பாறை மீனை வறுத்து வச்சுருக்குறோம். அட்டகாசமாக செஞ்சுருக்குறோம். அப்படியே சோத்தை கூட வச்சு பார்சல் போட்டு வர்றோம்.
நாக்கு நம்ம நம்மன்னு
கிறிஸ்மஸ் தினத்தை முன்னிட்டு
தனத்தையா தினத்தனா?
கிறிஸ்மஸ் தினத்தை முன்னிட்டு சிறப்பான முறையில் நல்லா பருப்பு மசாலா போட்டு மீனை வறுத்து வச்சுருக்குறோம்.
ஆ ஆ
செம்மையாக இருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படின்னு பார்க்குறோம். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திருந்தால் ஒரு 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிருக்கும். நாங்கள் தவாவில் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து அதை பெரட்டி பெரட்டி விட்டு பக்குவமாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம்.
எண்ணெயில் போட்டோம்னா நம்ம போட்ட அந்த பருப்பு மசாலா வந்து பிரிஞ்சிரும். அதனால தான் நம்ம தோசைக்கல்லில் போட்டு நம்ம எடுக்கிறது. இதோட சுவை அட்டகாசமாக இருக்கும்.
தோசைக்கல்லில் போட்டாலே சுவையாக இருக்கும். அது இல்லாத இட்லி பொடி வேறு இவங்க தயார் பண்ணியிருக்கிறாங்க.
இட்லி பொடியா?
அந்த பருப்பு மசாலா அந்த கல்லில் நம்ம வறுக்கும் போது அந்த அந்த மனம் வந்தது.
ஆமாம்,
அப்போ வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தேன் இட்லி பொடி வாசனை வருதுன்னு. அதனால் அதை சொல்லிட்டாரு. சுவை என்டையராகவே செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
பெரிய பருப்புன்றதை வந்து அவர் நிரூபிக்கிறாருண்ணா.
பருப்பு மாதிரி பேசுகிறாரு.
பருப்பு மாதிரி பேசின்னு இருக்கிறாரு.
அவருக்கு இட்லி பொடி தானே, அவருக்கு வேண்டாம், நம்ம சாப்பிட்ருவோம்.
வேணாம்
சரி, நாம் சாப்பிட போகலாம் வேணா.
ஓகே, அப்படி தூக்குறான் பாரு.
இப்படி தூக்கணும் பார்த்தியா?
ஆ
அகா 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 அகா.
சிறப்பு பாறை
ஏன்னா பருப்பு போட்டிருக்குல்ல, அப்போ சிறப்பாக தான் இருக்கும்.
எப்படி வெந்துக்குது பாருங்க, எப்படி வெந்து போய் சூப்பராக.
செம்மையாக இருக்குது. மீனும் செம்மையாக இருக்குது, மசாலாவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. சாப்பிடுங்க.
கண்டிப்பாக சுவையும் சூப்பராக இருக்குங்க.
கேக்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றீங்களே.
கேக்கு மாதிரியே தான் வந்துருக்குது நல்லா.
பா சார், நான் சரியான பீஸ், பெரிய பீஸாக எடுத்திருக்காரு.
ம்,
ஆ
ம்
செம்மையாக இருக்குண்ணா.
என்ன அவர் சாப்பிட்டு நீ செம்மையாக இருக்குன்ற?
மசாலா வேறு லெவல் டேஸ்ட்டு. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கொண்டு வந்திருக்காங்கண்ணா. நல்லா காரம் சாரம் செம்ம.
இங்கே வேறு நம்ம மசாலா எப்படி ஒட்டி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள்.
அதான் அது பருப்பு பொடி.
அருமையாக ஒட்டியிருக்கு. அதான் மெயின் மேட்ரு.
இதுக்கு மேலே நீ மீன் எடுத்தால் உனக்கு உதா.
ஏன் நீ தின்ட்டு போடுறியா?
மக்களுக்கு கொடுக்குறேண்ணா.
பா, என்ன பொறுப்பாக பேசுகிறடா.
பருப்பு போட்டிருக்காங்கல்ல, அப்புறம் பொறுப்பாக தான் பேசணும்.
ம் ம் பார்த்தீங்களா?
எப்படி தாங்க இருக்குது சுவை?
நான் ஃபஸ்ட்டு மீன் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் தான். அதில் மீன் 100க்கு 100.
ம்
உள்ளே போட்டிருக்க அந்த ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அந்த எலும்புச்சம்பழம் மிளகாய் தூள், அதோட புளிப்பு சுவை வந்து தனியாக இருக்குது. மேலே போட்டிருக்க இந்த பருப்பு மசாலா வந்து ஒவ்வொரு பைட்டும் கடிக்கும் போது தான் நம்ம கடலப்பருப்பெல்லாம் கடித்த ஒரு ஃபீல் இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீலோட ஒரு காரம் சாரமான ஒரு மீன் வறுவல் தான், வித்தியாசமான மீன் வறுவல்.
மொத்தம் இந்த ரெண்டு மசாலா போட்டோம். அதில் மொதல் மசாலா பார்த்தீங்கன்னா வெறும் அந்த மூணே மசாலா போட்டு நல்லா காரமாக ஏற்றணும் பார்த்தீங்களா, அதோடைய கலர் அப்படியே உள்ள ரெட் கலர் சூப்பராக நிற்குது. மேலே நம்ம அந்த அரைச்சி போட்ட பருப்பு மசாலா, அந்த நரநரப்பு, உள்ள ஒரு காரம், சிறு புளிப்பு, அதோட அந்த நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனோட சாப்பிட்றதுக்கு ஒரு கேக் பீஸ் மேலே க்ரீம் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சுவையை கொடுக்குது. நல்ல காரஞ்சாரமாக சரியான இன்றைக்கி சரியான விருந்து மக்களுக்கு.
கொடுத்தா எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
இப்போ வாயில் சாப்பிட்டுட்டீங்களா? அது என்னது?
நான் கொடுக்குறேண்ணா.
நான் கொடுக்குறேன் இந்தா.
நானும் தரேன்.
எவ்வளோ பாசமாக எல்லாரும் கொடுக்குறாங்க.
உங்கள் பாசமும் வேணாமா பாயாசமும் வேணாம்ப்பா. தரமான ஒரு வித்தியாசமான மசாலாண்ணா. இது வரைக்கும் இந்த மாரி மீன் வித்தியாசமாக நாங்கள் செஞ்சு சாப்பிட்டதில்ல. இந்த வித்தியாசம் ரொம்ப புதுசு. வீட்டுக்கு வர விருந்தாளிகளுக்கு விதவிதமாக செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப அவங்கள பிடிக்கும், ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம katrathukaialavu சேனலை
பார்க்க சொல்லு.
சாப்பாடு கொடுக்க வேண்டாமா?
தட்சிணாமூர்த்தி மற்றும் பிரேமலதா அவர்கள் இந்த கிறிஸ்மஸ்க்காக இந்த ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உணவு கொடுத்துருக்காங்கன்னா அதுவும் சிறப்பான மசாலா போட்டு சூப்பராக வறுத்து வச்சுருக்கோம். இதை அப்படியே பார்சல் போட்டு கொண்டு போய் தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இன்னைக்கு உதவி செஞ்ச அந்த குடும்பத்துக்கும் katrathukaialavu சந்தாதாரர்களுக்கும் கிறிஸ்துமஸ்
கிறிஸ்துமஸ்
கிறிஸ்மஸ் தின
நல்வாழ்த்துக்கள்.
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 என்ன ஜாங்?
காய்கறி பிரியாணி
காய்கறிகள் போட்ட அட்டே அப்பா, நான் பார்த்து ஃபஸ்ட்டு பார்த்து முட்டைன்னு நினச்சேன் சைடில் பார்த்து.
எப்படி பார்த்தீங்களா? கிறிஸ்மஸ் விருந்துன்னா சும்மாவாண்ணா?
காய்கறி பிரியாணி சும்மா கலகலப்பாக இருக்கா?
சிறப்பா அட்டகாசமாக இருக்கு.
அவங்க எப்படி கிறிஸ்மஸ்க்கெல்லாம் பிரியாணி சாப்பிடுவாங்களோ அதே மாதிரி எடுத்துருக்கோம்.
நீ என்னண்ணே தூங்குறியாண்ணே?
தூங்குறதுன்னா அவங்க ஆயா வந்து பார்சல் கட்டுவாங்க.
காய்கறி பிரியாணியா?
பார்த்தா எப்படி தெரியுதுவானுங்க? மீன் வெஜ்ஜு பிரியாணி. ஓகே,
என்ன கட்ட முடியலையா? அவ்வளோ சாப்பாதமாக வச்சு கொடுக்குறீங்க.
சாப்பாடு அதிகமாக இருக்கிறது. வெஜ்ஜு பிரியாணி உள்ள வறுத்த மீன் இருக்குது, பொரிச்ச மீன்,
ஏன்னா கத்துற
கத்திரிக்காய் தொக்கு ஒன்று, தயிர் பச்சடி ஒன்று, ஒரு வாட்டர் பாட்டில், இதோட கேக்கும் சேர்த்து கொடுக்குறோம்.
என்ன கேக்குண்ணா?
இருக்கிற இது வரைக்கும்
Honey cake.
Honey cake.
ஐயா உங்களுக்கு எல்லாமே கேக்கும் பிரியாணி மீன் வறுவல் கொடுத்துருக்குறாங்க. தட்சிணாமூர்த்தி பிரேமலதா செங்கல்பட்டுலேருந்து கொடுத்துருக்குறாங்க. கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
தட்சிணாமூர்த்தி பிரேமலதா மக்கள் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். கிறிஸ்துமஸ் எங்க வாழ்த்துக்கள்.
நம்ம ஐயா சார்ந்தவர் ஐயா நல்லபடியாக இருக்கணும், நல்லதே நடக்கும்,
நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்,
எப்பவும் நல்லா இருக்கு ஐயா.
உங்களுக்கு இந்த கேக்கும் சாப்பாடு, வெஜிடபிள் பிரியாணி, மீன் வறுவல் எல்லாமே திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள், திருமதி பிரேமலதா அவர்கள்.
ஆண்டவரே கிறிஸ்துமஸ் ஏசப்பா அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
நன்றி. கேக் நல்லா இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கேக் நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. எல்லாம் மக்க கையில் என்ன நிரப்பமாக கொடுத்து எல்லாம் ஆயுசை போட்டு வச்சு இன்னும் நிரப்பமாக்கி தரட்டும். பசிக்கு கொடுக்குறவோ என்னைக்கும் நல்லா இருக்கட்டும்.
திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள், பிரேமலதா அவங்க வந்துட்டு உங்களுக்கு செங்கல்பட்டுலேருந்து இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க. வெஜிடபிள் பிரியாணி, மீன் வறுவல், ஹனி கேக் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இந்த கேக்குமே வெஜிடபிள் பிரியாணி, மீன் வறுவல் எல்லாம் வந்துட்டு திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள், திருமதி பிரேமலதா அவர்கள் இந்த உணவும் கொடுக்க போகிறாங்க. திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள், திருமதி பிரேமலதா அவர்கள் செங்கல்பட்டுலேருந்து கொடுத்துருக்குறாங்க.
நன்றி. சாப்பாடு நன்றி.
இந்த உணவு உங்களுக்கு யார் கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள், திருமதி பிரேமலதா அவர்கள் செங்கல்பட்டுலேருந்து இந்த உணவு கேக்கும் கொடுத்துருக்குறாங்க. வெஜிடபிள் பிரியாணி, மீன் வறுவல்லாம் இருக்குது. கேக்கு நல்லா இருக்கா ஐயா? உங்களுக்கு இந்த உணவெல்லாம் யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள், திருமதி பிரேமலதா அவர்கள் செங்கல்பட்டுலேருந்து கொடுத்துருக்குறாங்க. கேக்கு, வெஜிடபிள் பிரியாணி, மீன் வறுவல்.
கிறிஸ்மஸ் நல்வாழ்த்து.
சரிங்க.
என்னங்க?
நல்வாழ்த்து. நன்றி. ரொம்ப நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற மக்களுக்கு கிறிஸ்துமஸுக்காக தேடி தேடி சிறப்பான விருந்து வச்சுருக்கிறோம். இப்போ வறுவல் மீனும் கேக்கும் கொண்டு போய் கொடுத்துருக்குறோம். சிறப்பான முறையில் சாப்பிட்டவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே அந்த குடும்பத்துக்கு போய் சேரணும் என்று இந்த உதவி செய்த திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள் மற்றும் பிரேமலதா அவர்கள் இந்த உதவி பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் பெற்று மேலும் மேலும் வளர்ந்து நோய் நொடி இல்லாத கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை
கிறிஸ்துமஸ்
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
நன்றிகளையும்
வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்
தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோண்ணா.
இதே மாதிரி நீங்களும் பண்டிகைக்காக இருக்கட்டும், திருமண நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நீங்களும் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.